ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரெகுலராக நைட்டி யூஸ் பண்ணுறவங்களா? வாங்கி 2 டைம் தான் யூஸ் பண்ணேன், உடனே கட்டையான மாதிரி இருக்குது, அதனால அப்படியே புதுசாகவே இருக்குது நைட்டி வச்சுருக்கேன்னு நினச்சிங்கன்னா உடனே இதை செஞ்சு பாருங்கள். திரும்பவும் நீங்கள் பழைய மாதிரி நைட்டியை நல்லா ஹைட்டாகவே போடலாம். கட்டையாக இருக்கிறவங்களுக்கு பிரச்சனையே இல்லை, அவங்க உண்மையில கொடுத்து வச்சவங்க. ஹைட்டாக இருக்கிறவங்களுக்கு இந்த நைட்டி பிரச்சனை கொஞ்சம் பெரிய பிரச்சனை தான். இப்போது இந்த மாதிரி நைட்டி கட்டை ஆயிடுச்சு. அதை வந்து எப்படி நாம் ஹைட்டாக்குறதுன்னு பார்க்கலாம். இதுக்காக அளவு எதுவும்லாம் ரொம்ப தேவையில்லை. ஜீன்ஸ் பேண்ட்டு இருந்துச்சுன்னா அந்த துணியை கூட நம்ம தாராளமாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். கரெக்டாக இருக்கும் நீட்டாக இந்த மாதிரி வச்சோன்னா. அப்படி இல்லைன்னா நம்மளோட ஜாக்கெட் ப்ளவுஸ் இருக்குல்ல, அந்த துணியை யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா அம்மாவோட வாயில் சாரி இருக்குல்ல, அதை கூட நாம் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். நம்மக்கிட்ட எந்த துணி இருக்கோ அதை நம்ம எடுத்துக்கலாம். இங்கேருந்து நான் ஒரு கீழ் பக்கத்துலேருந்து ஒரு 12 இன்ச்சுக்கிட்ட எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு அப்படியே நேராக கட் பண்ணிட வேண்டியதான் ரெண்டாக. நீங்கள் இப்படி கட் பண்ணாமல் கீழேயே நான் துணியை வச்சுக்கிறேன்னாலும் வச்சுக்கலாம். நான் எப்போவுமே வந்து இப்படி இடையில தான் ஜாயின் கொடுப்பேன். அப்போ தான் பார்க்குறதுக்கு நல்லா அழகாக தெரியும். அதுக்காக தான். இப்போது நைட்டியை ரெண்டாக கட் பண்ணியாச்சு. இது வந்து அம்மாவோட புடவையில் கட் பண்ணது தான். இந்த கலருக்கு கொஞ்சம் மேட்சாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. இப்போது இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 5 இன்ச்சு அகலம் இருக்கும். இதை வந்து ரெண்டாக கட் பண்ணிக்கிறேன்னா, இதை நீங்கள் கையாலையும் தைக்கலாம், மிஷின்லையும் தைக்கலாம். இப்போது நைட்டியோட சுற்றளவுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஃபஸ்ட்டு இந்த பக்கம் மட்டும் ஒரு தையல் போட்டுக்குவோம். ஏன்னா இப்படி வச்சு தான் நம்ம சுற்றிலும் தைக்கணும், அதுக்காக தான். இப்போ இங்கே பாருங்கள், சைடில் தையல் போட்டாச்சு. இதோட அகலம் பார்த்திங்கன்னா கரெக்டாக 5 இன்ச்சு இருந்துச்சு. உங்கள் நைட்டி வந்து நீங்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு அகலம் தேவை, எனக்கு 3 இன்ச்சு தான் போதும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அந்த அளவுக்கு தாராளமாக எடுத்துங்க. இப்போது நைட்டியோட நல்ல பக்கத்தில் வச்சு தைக்கலாம். நைட்டியோட நல்ல பக்கம், அதாவது 2 துண்டாக வெட்டி போட்டிருக்கோம்ல, அதில் நான் வந்து கீழ்பாகத்தை எடுத்திருக்கேன். கீழ்பாகத்தை எடுத்துட்டு இது கூடவே நாம் தச்சிருக்கோம்ல, எதையும் பிரிக்கணும் அப்படின்லாம் அவசியமே கிடையாது.
இந்த பாகத்தை நான் எடுத்துகிட்டு போய் சுற்றிலும் தச்சுட்டு வந்துட்டேன். இங்கே பாருங்கள், சுற்றிலும் தச்சாச்சு. கிட்டத்தட்ட 3/4 இன்ச்சு உள்ளே விட்டு தச்சாலே போதுமானது. எதையும் பிரிக்கலை பார்த்துங்க. நம்ம நைட்டியோட சுற்றளவுக்கு தகுந்த மாதிரி சைடில் மட்டும் அடிச்சிட்டோம்னாலே போதும். இங்கே பாருங்கள், அந்த இடத்த கூட நம்ம பிரிக்கலை. இப்போது நமக்கு பார்த்திங்கன்னா உயரம் வந்துருச்சா? இப்போது உயரம் வந்துருச்சு. இதே மாதிரி நம்ம கட் பண்ணி போட்டிருக்கிற அந்த துண்டையும் இது கூட சேர்த்து ஜாயின் பண்ணிடுவோம். அதே மாதிரி நல்ல பக்கத்தை இந்த நல்ல பக்கத்தோடு சேர்த்து வச்சுக்கலாம். அவ்வளோதான். நீங்கள் உள்பக்கமும் உள்பக்கமும் இல்லைன்னா வெளிப்பக்கமும் வெளிப்பக்கமும் அந்த மாதிரி தைக்கணும்ல, அதுக்காக தான். இப்போ பாருங்கள், நான் கரெக்டாக நல்ல பக்கம் ரெண்டையும் உள்ளே வச்சுருக்கேன். இந்த மாதிரி வச்சு இப்போ தைச்சிட்டு வந்துடலாம். இப்போ இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வச்சு தைச்சிக்கிட்டாச்சு. அவ்வளோதான். 10 நிமிஷம் கூட ஆகாது, ரொம்ப ஈஸியாக வேலை முடிஞ்சிரும். எந்த ஒரு டிஃப்ரெண்ட்டுமே தெரியாது. ஒரு கையளவுக்கு இருக்குது. கரெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா சுற்றிலும் தச்சாச்சு. நம்ம எதையுமே பிரிக்கலை, கட் பண்ணோம். ஒரு துணியை அப்படியே சுற்றிலும் வச்சு ஜாயின் பண்ணோம், அவ்வளவுதான். அந்த நைட்டியோட அகலத்துக்கு தகுந்த மாதிரி மட்டும் கரெக்ட் பண்ணிவிட்டு அப்படியே தச்சிட வேண்டியதுதான். அவ்வளவுதான், வேறு ஒன்றுமே கிடையாது. எந்த துணியுமே இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா பழைய டாப்ஸ் இருந்துச்சுன்னா அந்த டாப்ஸை கூட நீங்கள் இதுக்கு அழகாக தச்சிடலாம். ஏன்னா அது லைனிங் கொடுத்த மாதிரியே இருக்கும், அதனால் பார்க்குறதுக்கு ரொம்ப நீட்டாக இருக்கும். இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குதுன்னு. இப்போ நீங்கள் போட்டிங்கன்னா உங்களுக்கு ஹைட்டு கரெக்டாக இருக்கும், நீட்டாகவும் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.